ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து எங்களோட ஊரில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சூரன் போர் இன்றைக்கு. ஆ
அவங்க கோழி கோழி.
ஆ கோழியெல்லாம் பறக்கும் விடிய கதை சொன்னது, வயிற்றுக்கு இருந்து கோழியெல்லாம் பறக்கும்னு சொன்னது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரன் போருக்கு போகிறோம். நிறைய பேர் வந்திருப்பாங்க. கண்ண நாளைக்கு பிறகு எங்களோட ஊர் கோயிலுக்கு போக போகிறோம். என்ன வழமையாக எல்லா கோயிலுக்கும் போவோம். ஊர் கோயிலுக்கு வந்து இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு போக போகிறோம். அம்மா வந்து விரதம் எல்லாமே வந்து நாங்கள் அவ முன்னுக்கே போயிட்டா. நாங்கள் எல்லாருமே இப்போ போய் சூரன் போரெல்லாம் பார்த்து வடியா மாங்காய் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு வருவோம். ஓகே வாங்க போகலாம். நான் ஓகே வேறு தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன் பிறந்ததுக்கு. இல்லை முரு ஓகே வாங்க போவோம். ஆட்டோ வந்து வெயிட் பண்ணுது, வாங்க போவோம்.
புறப்பொருளை காட்டாது. ஆனால்
ஓகே இப்போ கோயிலுக்கு வந்து நாங்கள் இறங்கிட்டோம். மக்கள் பாருங்க நடந்து போய் கொண்டிருக்கணும்.
தன்னையும் காட்டாது, புறப்பொருளையும் காட்டாது.
அது மட்டும் இல்லை இருக்கிறாங்க.
ஆணவம் மனிதர்களிடமும் மிருகங்களிடமும் எல்லாவற்றிலேயும் அது குடிகொண்டிருக்கின்றது.
காணல
அவ்வாறான அந்த மும்மலங்களிலே ஆணவ மலம் முதன்மையானது.
என்னம்மா?
அது இருளிலும் கொடியது.
ஓகே
உமாபதி சிவாச்சாரியார் திருவருட்பயனிலே அழகாக கூறுகின்றார்.
பாருங்க, இதுல வந்து நாங்க மேல வண்டுல நின்று கொண்டு பார்க்கலாம் சூரன் போ.
இருளிலும் கொடியது ஆணவம். இருள் தன்னை காட்டும், பிறபொருளை காட்டாது. ஆணவம் தன்னையும் காட்டத்தை கெடுக்கின்ற நிலைக்கு யுத்தமே இறுதி முடிவாகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தியானத்திலே இருப்பவர் சிவன். அவருக்கு எந்த நேரமும் தியானம்தான். ஆனால் பெற்ற ஒரு தாய்க்குத்தான் பிள்ளையுடைய நிலை விளங்கும். அந்த நிலையிலே பாலனாக முருகப்பெருமான் அங்கே இருக்கின்றார். அந்த முருகனை
இப்போ தொடங்கின
சூரபன்மனை வீரவாகு தேவர் வேண்டுதலை பலமா பலவாறாக செய்கின்றார். இந்த இடத்தில் தேவாதி தேவர்களை சிறையிலிருந்து விட்டுவிட வேண்டும் என்று பலமுறை வேண்டியும் சக்திகளையும் கொண்டதாக முருகனுடைய கரத்திலே இருக்கை வேலை கொடுக்கிறான்.
ஓய்
அதுதான் இருக்கைவேல் போற்றி போற்றி சேவலும் மயிலும் போற்றி இருக்கைவேல் போற்றி போற்றி என்று சொல்லி அங்கே அந்த முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கின்ற வேலை போற்றுகின்ற பக்குவ முருகனும் அந்த களத்திற்கு செல்லுகின்றான்.
அம்மா
இருக்கின்றோர் என்று சொல்லப்படுகின்ற முருக கடவுளுக்குரிய தலமாக சூரபன்மனுடைய இந்த யுத்தம் நடந்த தலமாக அந்த மாபெரும் கடற்கரையை இன்றும் நாங்கள் பார்க்கிறோம். சென்று பார்த்தால் அந்த சமுத்திரத்தினுடைய அலை அடிக்கின்ற பக்குவங்கள், திருச்செந்தூராருடைய தனித்துவங்கள் சென்று பார்த்தால் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் அந்த ஆலயம் படம் போட்டது போன்றிருக்கும். அவ்வாறு அலை ஒருபுறம் அடிக்க, சூரனுடைய சேனா சைனியங்களுடைய அலை ஒருபுறம் அடிக்க, நடுவே பாலனாகிய முருகப்பெருமான் தன்னுடைய கரத்திலே அந்த வேலை எடுக்கின்றான். அந்த நேரம் அந்த வேலானது முதலிலே அங்கே இருக்கின்ற கண்ம மலமாக இருக்கின்ற தாரகாசுரன், அடுத்து மாயையாக இருக்கின்ற சிங்கமுகாசுரன், இரண்டு சூரர்களும் முதலிலே தலை உளுத்தப்படுகின்றது. அவர்களுடைய புத்திர பௌத்திர சந்தானங்கள் அழித்து ஒழிக்கப்படுகின்றன.
ஹலோ.
இறுதியாக திருப்பெரு வடிவமாக முருகப்பெருமான் சூரனுடைய ஆணவத்தை எடுத்து ஞானத்தை கொடுத்து தன் சுய ரூபத்தை காட்டுகிறான். அந்த நேரம்தான் சூரனானவன் எண்ணுகிறான், உலமாமையை தன்னை உலவியாகுமரன் தன்னை வாழனன்றிருந்தேன் என்கின்ற இறுதி நிலையை சூரன் மனம் எண்ணுகிறது. அந்த நேரத்திலே சூரனுடைய அந்த மன எண்ண அலைகள் கால்கள் சொல்லுகின்றன, ஓடிப்போய் விழுந்து வணங்குகின்ற, கைகள் உயர்த்தி அவனை வழிபாடு செய்கின்றது, சிரசானது அவனை பணி என்று சொல்லுகிறது. இவ்வாறு ஞானத்தை பெற்ற சூரனுக்கு இந்த சிந்தனைகள் ஏற்படுகின்ற பொழுது முருகப்பெருமானனுக்கு தொடர்ந்து கொடுத்தால் வந்து வீழ்ந்து வணங்கிவிட்டார் என்றால் அவனுடைய ஆணவ மலத்தை ஒடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். அந்த நேரம் பார்த்து மீண்டும் சூரனுக்கு ஆணவத்தை கொடுத்து அந்த ஞானத்தை மீட்டு விடுகிறான் முருகன். அந்த நேரம் மீண்டும் சூரனானவன் தன்னிடம் அங்கே தோற்றம் பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சேவலானது அதிகாலையிலே உங்கள் எல்லோரையும் பிரம்மோற்சவ நேரத்திலே கொக்கரக்கோன்று கூவி கொக்கடித்து உங்களை தூய எழுப்புகின்றது. அதே போன்று அந்த மயில் வாகனமானது முருகப்பெருமானை தாங்குகின்ற அந்த சக்தியை படைத்து முருகை வணங்குகிறோம். அங்கே சேவலும் மயிலும் எது நீங்கள் எல்லோரும் வழிபாடு செய்கிறீர்கள், அதுதான் சிவனுடைய திருவருள் சக்தியின். அந்த புராணத்தை நீங்கள் படித்து பயன் சொல்ல பழகினால், அடுத்து பெரிய புராணத்தை பயன் சொல்ல பழகினால் கந்த பயன் சொல்லுவது என்பது இலகுபடுத்தப்படுகின்றது.
இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றவர்கள் உண்மையில் ஆறு நாளும் எந்தவித உணவும் அருந்தாமல் இருந்தும் இருக்கிறார்கள். அது மட்டுமன்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மிளகு என்ற வீதத்திலே மிளகு நீரும் குடித்து அனுஷ்டித்தவர்கள் இருக்கிறார்கள். இளநீரை மட்டும் அருந்தி மாலை நேரத்திலே இளநீர் அருந்தி அனுஷ்டித்தவர்கள் இருக்கிறார்கள். பழங்களை உண்டு பால் உண்டு விரதத்தை அனுஷ்டித்தவர்கள் இருக்கிறார்கள். தங்களால் இயன்ற ஒரு நேர உணவு இருக்கின்ற குழந்தைகள், சிறு குழந்தைகள் என்று பலரும் இந்த ஆலயத்திலே வருகை தந்து இன்றைய எம்பெருமானுடைய அருளினால் இயற்கையும் அவர்களுக்கு ஒத்துழைக்குமா போல் இன்று சூரியனை மறைத்து நல்ல நிழலோடும் குளிர்ச்சியான காற்றோடும் இந்த இடத்திலே எங்களுடைய இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்தவித இடையூறுகளும் இன்றி அடியவர்கள் தங்களுடைய மனக்குறைகளையும் தங்களுடைய தங்களுடைய வேண்டுகைகளையும் எம்பெருமான் நிறைவேற்றணும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே சூரன் சங்காரத்திலே சங்கமித்துக் கொண்டிருக்கிறார். இருக்கிறதை கொண்டு வந்து உண்மையிலே என்ன செய்திருக்கிறார்கள்? ஆண்டவர்களோடு சேர்த்தது மட்டுமல்லாமல் அவர் சொல்ற விஞ்ஞான காண அஞ்ஞானம் நாங்கள் நினைக்கிறோமோ அது ஆகலாம் என்பதற்கு இந்த மனம்தான் எங்களை ஆட்சிப்படுத்துகின்றது. இந்த மனதை கட்டுப்படுத்தி புலன்களை ஒருநிலைப்படுத்தி விரதங்களை அனுஷ்டிக்கின்ற பொழுது எங்களுடைய உடலிலே ஒரு நல்ல சக்தி ஏற்படுகிறது. உடலிலே இருக்கக்கூடிய உடலிலே இருக்கக்கூடிய உபாதைகள் குறைகின்றது. எனவே இந்த விரதங்களை அனுஷ்டிப்பவர்கள் தங்கள் உடலை மிக வருத்தி அனுஷ்டிக்க கூடாது என்று சொல்லப்படுகிறது.
இங்க விளையாடுறீல
எங்களால் இயன்ற அளவு செயற்பாடுகளை செய்ய வேண்டும்.
உங்க தலைய
உண்மையிலே நோயுற்றவர்கள் ஆறு நாளும் அதிலே கவனங்களை செலுத்தாது புலன்களை அடக்கி அங்கே தங்களுடைய இறுதி நாளான இன்று நான் இதுவரை ஆறு நாட்களும் உன்னை நினைத்து எதை கேட்டேனோ அதை நீ தர வேண்டும் என்ற மாதிரியான பாவனையோடு அடியவர்கள், பிள்ளைகள், பெரியோர்கள், முதியோர்கள் எல்லோரும் சேர்ந்து எம்பெருமானோடு இந்த சக்தி திருவிழாவாகிய இந்த சூரசம்காரத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாக காணப்படுகிறது.
உங்களை அப்பா பாத்தீங்களா? இப்ப ஒன்றுமே மாட்டார் வீடியோ எடுக்கிறார்.
அங்கு இயற்கை எழில் சூழ்ந்தினுடைய வண்டு பகுதியிலே அந்த குளக்கட்ட பகுதியிலே அடியவர்கள் உயரமாக
அஸ்மினா, நீங்கள் என்ன செய்றீங்க? இப்ப நாங்க எங்க போறோம்னு சொன்னால் விளையாட்டு ஜாமான் வாங்க போறோமா?
தேனும் தேனாவும்.
அருள்பாலித்து இருக்கின்றார் என்பது வல்லாவி இந்த சிப்புடை ஆலயத்திலே அந்த மூலாதிபதியிலே வேல் கொண்டு சில ஆலயங்களிலே வள்ளி தேவானியோடு முருகன் காட்சி அளிப்பார். ஆனால் இங்கே அங்கே வேலோடு அங்கே காட்சி கொடுத்து அழிக்க, அதாவது வல்வினை தீர்க்க நமக்கு வந்தான் என்கின்ற அந்த செய்தியோடு இன்றைய நாள் இங்கே சுமோலிங்கம் ஐயா எமது அதிபர் அவர்கள் உங்களுக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உலகம் எல்லாம் திருச்சிற்றம்பலம்.
ஆயிரத்தி முந்நூறு.
என்னத்துக்கம்மா?
ஆ
வாங்க.
ஆ
அதாவது ஆரம்பம் முடிவு என்று ஒன்று இருக்கின்றது.
மாயில நாங்க போனா எங்களை அறுத்தறிஞ்சிட்டாங்க.
ஆரம்பித்தவர் அதிபர், இரண்டாவதாக
முருகனுக்கும் இடையிலே அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தினுடைய இந்த கணத்தினில் உண்மையிலே அடியவர்கள் ஒன்றை பொறுத்த
அஸ்மி வந்து இப்ப ஐஸ் பழம் வாங்கி கேக்குறாங்க. சரி தாங்க. ஓகே, இப்ப மாங்காய் வாங்க வந்திருக்கோம்.
புராண கதையோடு தொடர்புடைய ஒரு சம்பிரதாயத்தை நாங்கள் இங்கே கடைபிடித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே அது ஒரு பிரயோகத்திலே நடந்த ஒரு யுத்தத்திலே எத்தனையோ ஆண்டுகள் யுகங்கள் கடந்திருக்கின்ற அந்த ஒரு விழாவில் நடந்த ஒரு சம்பவத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையோடு ஒட்டி அதற்கு தொடக்கு காப்பது என்றெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள் இல்லை என்ற விடயம் நாங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
என்னது என்ன காசா வாங்குவ? காசா எனக்கு காசா தரது? காசா நான் தான் போட போறேன். எவ்வளவு வாங்க? அநியாய விலைக்கு விற்காம தாங்க.
எங்களுடைய சமயத்திலே இந்த விரதங்களுக்கெல்லாம் சில என்னென்னு சொல்ற வரையறைகள் புத்தகங்களிலே வகுக்கப்பட்டிருந்தாலும் விதிகள் அந்த நியதிகள் இந்த புத்தகங்களில் எழுதப்பட்டிருந்தாலும் எங்களுடைய மனங்களுக்கும் உடல்களுக்கும் ஏற்ற வகையிலே நாங்கள் அவற்றை கடைபிடிப்பது என்பது அது யாராலையும் அதை மறுத்துவிட முடியாது.
அதுல நூறுரூவா போட்டுத்தா, நூறுரூவா போட்டுத்தா. என்ன தெரிஞ்சாக்களுக்கு நூறுரூவா போட்டு தரணும். ஆ ஆ நூற்றி ஐம்பதா? அப்ப எங்களுக்கு எவ்வளோ போடுவீங்க? எங்களுக்கு எவ்வளோ போடுவீங்க? எங்களுக்கு எவ்வளோ போடுவாய்?
அந்த வகையிலே அந்த விரதம் அனுஷ்டிப்பவர்கள் உண்மையிலே தங்களுடைய மனப்பக்குவத்தோடு அனுஷ்டித்து அந்த கடைசி நேரம் முருகன் அந்த வெற்றியை வெற்றி வாகை சூடுகின்ற அந்த கணம் வரை நின்று அவற்றை பார்த்து செல்வது உண்மையிலே அவருடைய அந்த விரத அனுஷ்டானத்துக்கான சக்தியை பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
நல்ல முத்தல் மாங்காய் பார்த்து தந்திருக்காமேடா. அம்மா எடுங்க.
அதை சில மூட கொள்கைகளையோ சில கதைகளையோ சில சம்பிரதாயங்களையோ நாங்கள் எங்களுடைய மனங்களில் ஏற்றி எங்களுடைய வழிபாட்டுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தாத வகையில் அவற்றை கடைபிடித்து ஒழுக வேண்டும் என்ற இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வதோடு,
எவ்வளோ ஒரு மாங்காயா? எவ்வளோ ஒன்று? நூற்றி ஐம்பதா? அப்படி என்ன வெட்டாம ஒன்று வேண்டுங்க, வெட்டாம ஒன்று வேண்டுங்க. சியானா கேட்டதா என்னன்னு கொண்டு போகிறது? யார் கொண்டு கொடு?
மாங்காய்
உண்மையில் சூரபத்மன் தன்னுடைய
வெட்டாம ஒன்றை கொண்டு போனா
சாப்பிடாம
அகந்தையின் காரணமாக இந்த
இங்க பாருங்க,
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சச்சி, ஆறுதலா சாப்பிடலாம்.
தேவர்களை எல்லாம் அடக்க வேண்டும் என்பதற்காக மிக கடுந்தவம் புரிந்தார்.
வேண்டிட்டு வா. அங்கே கடலை வேண்டி வச்சுங்க.
கடுந்தவம் என்று சொன்னால் நாங்கள் பிடிக்கிற விரதம் போல அல்ல. உண்மையிலே அவன் தன்னுடைய தசைகளை எல்லாம் அறுத்து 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 வேலிலே போட்டு தலையை அறுக்கின்ற தருவாயிலேதான் சிவன், நீ ஏன் இவ்வளவு அன்பாக இருக்கிறாய், இவ்வளவு
வேண்டு போறீங்களா?
வெட்டாதீங்க வெட்டாதீங்க.
வைராக்கியமாக இருக்கிறாய் என்று அவரை வினாவிய போது அவர் அந்த வரங்களை பெற்றவனால் கங்கையிலே கொண்டு போய் விற்கப்பட்டு அங்கே கங்கையிலே மலர்களிலே தோன்றிய அந்த காங்கேயன், அந்த கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த கார்த்திகேயனை என்று அந்த அவருடைய அந்த வரங்களுக்கும் அவருடைய அந்த ஆணவ சக்திக்கும் அவர் பெற்றுக்கொண்ட அந்த வரங்களை வைத்துக் கொண்டு தேவர்களுக்கு செய்த அந்த சதிகளையும் தேவர்களை சிறைப்பிடித்து கொடுமைப்படுத்திய அந்த அதற்கு மாறாக அந்த கார்த்திகேயன் காங்கேயன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த முருகன் எங்களுடைய உமாதேவியாரால் ஒன்றாக அணைக்கப்பட்ட போது அன்போடு ஆறுது தொடர்ந்தோள் வாழ்க.
கடலையும் கச்சானும் வாங்கியிருக்கா. ரெண்டு ரெண்டு வாங்கினா காணுமா? சாச்சி வீட்டை போய் சாப்பிடுங்களேன் சாச்சி, கெடுவா அவ்வளவு.
அங்கு பன்னிரு கரங்களோடு ஒரு செல்லுகின்ற அளவுக்கு இந்த உலக
வடியாண்டுங்க. ஓகே, பாத்தீங்கன்னா வந்து சூரன் போர்லாம் பார்த்து சூரன் போர் முடியல போல இருக்கு, முடியல.
முடியல இன்னும்.
பாத்தீங்கன்னு சொன்னா முடிஞ்சா அந்த கடைக்கு போகிற ஆட்கள் கூடிருமென்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னுக்கே வந்து இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கடலை மாங்காய் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துட்டாங்க. காட்டுங்க போட்டோ ஷூட் நடக்குது. எங்கே போனாலும் இதுதான் வேலை எங்களுக்கு. அதுக்கு தான் வலிக்கிட்டு வாரதே முக்கியம். ஓகே, பார்த்தீங்கன்னா மாங்காய் வாங்கி சாப்பிட்டுருக்கோம், நல்லா இருக்கு. இப்போ சுவேசன் ஐஸ்கிரீம் வாங்கி தரப்போறேன். உரைப்பு சாப்பிட்டது தானே அஸ்மி வழியா இல்லைங்க, உரைப்பு சாப்பிட்டது தானே சுவேசன். இப்போ ஐஸ்கிரீம் எல்லாரும் வாங்கி தரப்போறேன். போக போகிறோம். போய் ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு சூரன் போக முடியல பார்த்து போவாங்க. வண்டி லெவல் ஆக்கலண்டு கூடுதலாக எங்களை கடை உடுப்பு தான் இங்கே நிறைய பொடியால் போட்டு நிற்கிறாங்க. அதை பார்க்க சந்தோஷமா இருக்கு.
தன்னை மாற்றிக்கொண்டு அந்த இறைவனுடைய அருளை பெற்று உய்வடைவாரா உய்வடைவதாகவே அந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது அங்கு சூரசம்ஹாரத்தினுடைய நிறைவு பகுதியை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு வீதியினுடைய முனையிலே
பிஞ்சுதான்
போய்க்க வேண்டும்,
சூர வர்க்கன்
போய்க்க வாங்க மிச்சம்.
என்னது மிச்சம் போயிட்டே இருக்காது.
தன்னுடைய விஸ்வரூபங்களை எடுத்து
வேணுமெண்டா வாங்குங்க.
அவர் நாலு சொல்லணும் மணி வா.
முருகப்பெருமனை ஒரு சிறு குழந்தையாக எண்ணி நகையாடி தன்னுடைய ஆணவத்தின் காரணமாக தன்னுடைய சகோதரர்கள் படைக்கலங்களை எல்லாம் இழந்திருக்கின்ற அந்த கடைசி தருணத்திலே இப்பொழுது மேற்கு
நாளா என்ன ரெண்டு வாங்குறேன் கண்ணு. அதான் என்ன ரெண்டு தான். காசு
வானிலே சூரியன் அஸ்தமிக்கின்ற அந்த தருணத்திலே தன்னுடைய இறுதி யுத்தத்தை நடாத்திக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியும் அங்கே அடியவர்களுடைய அரோகரா ஒளியும் நல்ல விடயங்களை வைத்துக் கொண்டு மேலும் நன்மை செய்ய வேண்டுமே ஒழிய அதை வைத்துக் கொண்டு நாங்கள் ஏனையவர்களை அடக்கி ஆள்வதையோ ஏனையவர்களுக்கு துன்பம் கொடுப்பதையோ செய்தால் அந்த விடயம் எங்களை நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்க அந்த இடத்திலே இருந்து இருக்க முடியாது என்பதற்கு இந்த புராணங்களிலே சொல்லப்படுகின்ற தத்துவங்களை நாங்கள் எங்களோடு ஒட்டி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
ஏன் சேருவார்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கந்த சஷ்டி என்று சொல்வார்கள். கந்த சஷ்டி தேய்பிறையிலும் வளர்பிறையிலும் ஒவ்வொரு மாதமும் இரண்டு தடவை சஷ்டி திதி வரும். இருந்தாலும் இந்த ஐப்பசி மாதத்திலே வருகின்ற சஷ்டி விரதத்தினை விசேடமாக எங்களுடைய புராண கதைகளோடு தொடர்புபடுத்தி எங்களுடைய இறை வேண்டுகோள்களை செய்வதற்காக அதை மகா கந்த சஷ்டி என்று சொல்லுவார்கள். விசேடமான சஷ்டியாக இந்த கந்த சஷ்டி விரதத்தினை அனுஷ்டித்த அடியவர்கள் இன்று இந்த ஆலயத்தினுடைய பிரகாரங்களிலே உங்கள் கால் தடங்கள் பதிய எம்பெருமானை உங்களுடைய கண்களாலே தரிசித்து எம்பெருமானுடைய அந்த சூரசம்காரத்தை உங்களுடைய குழந்தைகள், பெரியவர்கள், சிறுவர்கள்.
ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? கேட்க பேர் தெரியாதா உங்களுக்கு என்ன சாப்பிட்றேன்னு?
சோளம் சாப்பிடுறேன்னு சொல்லுங்க. சுரேசன் சோளம் சாப்பிட்றேன்.
சோழன் சாப்பிட்றேன். அது நாங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் சொன்னால் தான் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கு. உண்மையா
ஐயோ சரி, அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாம கேட்குறாங்க, இது என்னன்னு தெரியாது.
அப்படி சொல்லக்கூடாது. இப்போ நான் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்ல இல்லை இல்லை
நீங்க என்ன நான் என்ன என்னன்னு சொல்லணும்னா, இப்போ யூடியூப்ல வீடியோ செய்கிறார்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்போ உங்களை காட்டினா நீங்க என்ன செய்றீங்கன்னா நான் தான் சொல்லணும், காட்டுறாதான் சொல்லணும்.
இல்லை இப்போ நீங்கள்
என்ன என்ன இப்ப சொ- நீ என்ன என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறதா? இதை சொல்லுங்க, சோளம் சாப்பிட்றேன் சுரேசன் சொல்லணும்.
ஓ அப்படிதான். சில சில நேரம் உங்கள்ட்ட உங்களுக்கு தெரியாட்டி சேசன் ஆ காட்டுங்க. சரி, சோளம் சாப்பிட்றீங்க. அப்போ கையில் கையில் நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்கன்னே தெரியல.
நீங்க சோளம்
அப்போ என்ன சாப்பிட்றீங்க?
ஆ அதை கேளுங்க, அதே தெரியாம எனக்கு இங்கே சொல்றீங்க, இது தெரியுது அப்படியே. இதோ
இல்லை, எனக்கு சோளம் என்ன தெரியா, கோணம் மரவள்ளி கிழங்கு.
இதே மரவள்ளி கிழங்கு. ம் நாங்கள் பொடியாக இருந்தா சாப்பிட போகிறோம்.
இப்போ எங்கே கொண்டு போகிறீங்க? சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் தூரம் போயிட்டு வர மாமி தான் கடையில் இருந்துவா. இப்போ வந்து அவாக்கு கடலை சுண்டல் அதில் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கு. என்ன அஸ்மி?
சீக்கிரம் கொடுத்துடலாமா?
ம், சிறுவானம் கொடுத்தெல்லாம் உங்களை பிடிக்குங்க. அத்தைகிட்ட பிடிச்சி மாட்டி வரும்.
ஏ
உங்களோட கதை எப்படிங்க அத்தைகிட்ட சொல்லி வரும். ஓகே, தீபாவளியெல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் என்ன செய்யணும். நமக்கு கோயிலில் வாங்கிட்டு வந்த ஒரு டூரிஸ்ட்
ஐயா நான்
என்ன கொளுத்துப்படுது இல்லை?
நான் நான் வச்சிருக்கேன்.
போறங்க. அச்சா, காற்று போயிட்டோம். கொளுத்துப்படுது இல்லை? இல்லை, இத்தனை கொளுத்துப்பட்டிருக்கு. காற்று போயிட்டு தான் அது. ஓ ஓ
அது இல்லை, பழகா போச்சு. பழகானதை பண்ணி அந்த கடைக்காரன் ஏமாத்திருக்காங்க.
ஆ, கடைக்காரர் ஏமாத்திட்டேரா?
கடைக்காரன் ஏமாத்து. நல்லதண்டா
ஆ, அண்ணா இப்போ என்ன சொல்ல போறீங்க அஸ்மி? ஓஹோ, ஏமாத்திட்டே தான்.
பழுதானவ.
அப்பயே அவர் இருநூற்றம்பது ரூபாயிரம் நூற்றி ஐம்பது ரூபாய் தரைக்க யோசிச்சிருக்கோம். ரெண்டு லேடி நடந்து வராங்க. அஞ்சுல போடுவோம் சூம. வராங்க வராங்க நடந்து. உடுப்பு மட்டும் மினு மினங்குது.
எங்களை கொண்டு
வேலைக்கு நீ என்ன பெரிய வடிவான ஆக்களை வேலை நாங்க எடுக்கிற.
ஏன் வந்துட்டீங்க? நல்லா உங்களையே ஆ
தெரியுமா
சூப்பரா இருப்பா.
நாங்க இருக்கிற மாட்டோம். நீங்க
ஓகே வாங்கள்.
தண்ணி இல்லையோ? தண்ணி தண்ணி இல்லையோ? ப்ளீஸ் தண்ணி கொஞ்சம் தாங்க.
என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்?
ரிசல்ட் பண்ற கடலை நல்லா இருக்கு.
பெரியம்மா நீங்க
தண்ணி கொஞ்சம் தாங்க. கம்மா எவ்வளோ நேரம் காய்ச்சி கண்ணால் எவ்வளோ நேரம் என்ன இருக்குது?
அந்த இருக்கு தண்ணி. அப்போ எடுத்துட்டு வாங்க ஓடி போய்.
நம்ம எடுத்துட்டு
உங்களுக்கு சரியான விருப்பம் தானே அந்த தண்ணி அந்த ரோட்டால போய் எடுக்கிறேன்டா.
ஓட்டால இல்ல, இந்த கடை பக்கம் போகணும்.
பெரியம்மா
கடை பக்கம் முடியும் முழுக்க.
சாப்பிட்டு வரேன் மிச்சம். அப்பாடா பேச சாப்பிட்டு போயிட்டா.
ஓ
என்ன இப்படி வேண்டாதீங்க ஸ்மிதா.
ஓகே.
அது இதாண்டி போச்சு, பழுதா போச்சு.
கண்ணூர் வைக்காங்க.
கண்ணூர் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. அவா கொடுத்த நீங்கள் எடுத்து
இல்ல இல்ல
நீ
சாப்பிட்றீங்க.
பிரச்சனை இல்லை, சாப்பிடுறோம். என்ன கண்ணு அதானே நான் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டாலும் கொண்டு தானே மாமி.
அதென்ன நீங்கள் சாப்பிட்டா இது நல்லா கதையாக இருக்கும். நான் சாப்பிட்டா நீ சாப்பிட மாதிரியா?
நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி இல்லை. அது மாமி சாப்பிட்டா
அதென்னண்டு அப்புறம் நீங்கள் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க, அவா சாப்பிட மாதிரியாண்டு வருதுன்னு பாப்பா.
எப்படி டைம் இல்லை பாத்தியா? இந்தா மாமி, நீங்க சாப்பிடுங்க மாமி.
பாப்பா
ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். சாப்பிடுங்க
இங்கே இந்த பாச போராட்டம் வாங்க எல்லாம் கிடக்குஞ்சால.
தண்ணி கொஞ்சம் நாங்க சாப்பிட்றேன் ப்ளீஸ்.
தண்ணி இல்லை, எடுக்கணும்
தண்ணி போட்டு கடை.
கடையும் போட்டா அப்ப ஜூஸ் ஆகுதாங்க சரி.
ம்
இந்தாங்க.
ஜூஸா.
கடையிலே சாப்பிட்டா போகிறோம். தண்ணி கொஞ்சம் தர அடிக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து சோழன் சாப்பிட போகிறோம். எல்லாரும் வந்து
பல்லு உடைஞ்சிரும் கடிச்சா.
அதனுடைய கடிக்காது.
இவா ஏதோ செய்கிறா. என்ன செய்றீங்க நீங்கள்?
கடலை கொண்டு போய் டீ ஊற்றி குடிக்க போறோம்.
அட களை எடுக்கிறீங்களா? நானே தான் சோழன் அப்ப ஆளப்படி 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 களை எடுக்கிறேன்.
சரி, நாங்களும் டீ வேலை குடிப்போம் குடிப்போம்.
தங்கா அஸ்மி சொன்ன கதை கதை ஒன்று சொல்றது.
சார் உடுப்ப மேல காட்டுறோம் சுத்துது. ம்
அஸ்மிதா சொன்ன கதை உண்டு. கதை ஒன்று சொன்னாள்.
உடுப்பு இஞ்சில போட்டு வந்து நீங்கள் அப்புறம் என்ன உங்களுக்கு உடுப்பு குத்துது? வீட்டை போய் உடுப்பு மாற்றணும்.
மாத்தேன்
இல்ல டீ இப்ப குடிக்கணுமா?
அது வீட்டை போகணும்னு வடியாச்ச
ம், இந்த கட்டத்தூள் நல்ல கட்டத்தூள்.
அதான் எடுத்துட்டு வந்துருக்கீங்க கட்டத்தை பிடிச்ச அந்த சொப்பினுக்கு. ஆ நல்லா இருக்கா?
எங்களோட பிறந்த நாள் செய்த கூனி செம்படி போங்கடா ஒரு டிஸ்ஸுக்கு
ம், நல்லா இருந்தது அந்த சம்பல்.
இருக்கு மாதிரி தான் சாப்பிட்றேன். நல்லா இருக்கும் தெரியல. இருக்கு
என்ன
அடுத்த வருஷம் பர்த்டேக்கு அப்படியே கொடுத்து
நீ பா தருவியா இல்லாட்டி நாம் வந்து படிச்செடுக்கணுமா?
அது சாப்பிட்டு சாப்பிட்டு
நான் உழைச்சி தருவியண்டு எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் நான்.
சரிங்களா? கூட வந்து
எப்படி இந்த வேலை?
கூட கூட இங்க பாரு, உண்மையா உனக்கு கூட இங்க இது முதலே சாப்பிட்டுக்கிறேங்க.
என்னம்மாச்சு நீங்க கேக்குறீங்க? அது பழுதா போயிட்டம்மா.
அஸ்மி சொல்லு. சரி சொல்லட்டே அஸ்மிதா.
ஒருக்கா பார்க்கணும் கொளுத்தி புதுசா அப்பா கொளுத்தி பார்ப்பேன்.
என்ன சொன்ன சொல்லுங்க.
நீ நல்ல வடிவா இருந்தீங்க.
நான் சொங்கி மேல
அப்படி சிரி பாருங்க.
இல்ல
நான் வடிவில என்னன்னு சொன்னவளா?
சொல்லுங்க, எனக்கு என்ன பயமா?
எப்படி வடிவா என்ன சொன்னீங்க? வடிவா இருந்தா அத்தை என்ன சொன்னீங்களா? எல்லாரையும் அத்தை மெல்லிசா வடிவா இருந்தவாண்டு.
மற்ற இன்னொருத்தர் படிய சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ வச்சுக்கோ.
ஓகே ஓகே, அப்போ போய் வந்து இருந்து போய் சோளம் சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துட்டோம்.
எல்லாரும் சொல்லி கொடுக்கல.
வந்து பார்த்தீங்கன்னா கோயிலே மிச்சம் சாப்பாடு தான். வந்த உடனே அப்படியே வாங்கி கொண்டு வந்தாலும் அப்படியே அதில் சாப்பிட்டு உடுப்பெல்லாம் வந்துட்டு கடையும் போட்டுட்டு போவோம். இன்னும் நேரம் கிடக்குது. சூரம்பூருக்கு போயிட்டு வந்தாங்க. எத்தனை நான் இப்போ போன வருஷம் போயில, இந்த வருஷம் போயிருக்கேன். அஸ்மீமும் ஒரு வருஷம் தான் போயிருக்கு. ரித்திக் இந்த தான் புதுசு. என்ன சூரன் போர் பார்த்துருக்கான் தலைக்கா, அவனுக்கு நினைவில்லை.
ரித்திக் கதை கேட்டு கதை கேட்டு கேட்டு
கிளிநொச்சியில கூட்டிட்டு போனீங்க.
பார்க்கல பார்க்கல சரி, அவன் பார்க்கலையே.
பார்த்து கொண்டிருக்க. நீங்க தான் கூட்டிட்டு வரீங்க.
நாங்கள் ஒரு இல்லை சூரனை எடுக்கிற டைமே அவன் போயிட்டான் டிலோவில்.
ஆ
நாங்க நான் சூரன் போர் பார்த்ததுக்கு இந்த முப்பது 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 வருஷத்துக்கு மேல அங்க ஊர்ல பார்த்ததுக்கு இங்க பார்க்கவே இல்லை.
இன்றைக்கு இல்லை பார்க்கறதுக்கு நின்றார்.
ம்
போகல. வந்து சர்ச்சுக்கு போறேன் நான். அது அப்புறம் அப்படியே விட்டுட்டேன் போறதா. அது இப்போ போக
ம் இன்னும் நாங்க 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 முந்தி போறோம்.
முந்தி போறாங்க.
நாங்க என்ன பள்ளிக்கூடம் படிக்கலாம் போறது ஒவ்வொரு வருஷம் போறோம். நாங்க வலிக்கிட்டு போய் பிள்ளைகளோட பார்த்துட்டு வர்றது.
முந்தி நாங்க அங்க உடுவில இந்த முருகமூர்த்தி கோவில், முருகமூர்த்தி கோயில அந்த கோயில தான் போறோம்
ம் ஆ
பார்த்தது.
இன்றைக்கு போயிட்டு வந்தாங்க. நிறைய சனம் வந்தல. நிறைய நாட்கள் கூட எங்களோட ஊராக்களை பார்த்துருக்கோம். நிறைய பேரை கண்டு வாய்ச்சிட்டு வளர்ந்து போயிட்டு
சின்ன வாண்டலாக இருந்தாலும் வளர்ந்து போய் நிற்குது.
ஆனா செலிபிரிட்டின குடும்பத்தின் தொல்லை தாங்கவே இல்லை.
தாங்கியெல்லாம் கிடந்து.
அடி ரைஸ் எங்க சுரேசனுங்க
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா போயெல்லாம் வந்துட்டோம்.
ஓ இந்த கையை கழுவிட்டு வரணும்.
வந்துட்டான்.
நல்லா சாப்பிட்றேன்.
ம் சாப்பிட்றோம்.
அதுபோல் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன அஸ்மிதா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும். நான் உங்கள் சஜி.
பாய்.
வாங்க.
நீங்கள் பாய்.
அஸ்மி. பாய்.